mullaitivu muththayankaddu பகுதியில் இராணுவத்தினரால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டவருடைய பிரேத பரிசோதனை அறிக்கை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மரணத்திற்கான நேரடியான காரணம் குறிப்பிடப்படாவிட்டாலும் அவருடைய உடலில் பாரதூரமான காயங்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த உடலில் இருந்த மாதிரிகள் சில பெறப்பட்டு கொழும்பு ஆய்வகத்திற்கு மேலதிக நடவடிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருடைய சடலம் குளத்தில் அடையாளம் காணப்பட்ட போது முதன் முதலாக எடுக்கப்பட்ட புகைப்படத்தினை அவரது உறவினர்கள் வெளியிட்டுள்ளனர். அந்த புகைப்படத்தின் ஊடாக அந்த நபருடைய முகம் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு சிதைக்கப்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அந்த நபருடைய உயிரிழப்புக்கு தாக்குதல் தான் காரணம் என்று கிட்டத்தட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த இளம் குடும்பத்தருடைய மரணம் தொடர்பாக இன்று வெளியாகி இருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாகவும், இந்த muththayankaddu சம்பவத்தினை முதன்மையாக கொண்டு வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக மாபெரும் ஹர்த்தால் போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு விடுக்கப்பட்டிருந்த அந்த போராட்ட அழைப்பு சம்பந்தமாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். mullaitivu muththayankaddu பகுதியில் இராணுவத்தினரால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் குளத்திலிருந்து சடலமாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான முழுமையான தகவல்களை நேற்று முன்தினம் தந்திருந்த காணொலியில் முழுமையான தகவல்களை தந்திருந்தேன். குறிப்பாக 5 பேர் அந்த இராணுவ முகாமிற்கு சென்று இராணுவத்தினரால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு அங்கிருந்து தப்பியோடி இருந்தனர். அதில் ஒருவர் அங்கு சிக்கப்பட்ட நிலையில் மறுநாள் குளக்கரையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அந்த மீட்கப்பட்டிருந்த சடலம் அங்கிருந்து மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 5 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறாக நடைபெற்றிருந்த இந்த சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகள் mullaitivu மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் தானா பிரதிவன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான தகவல்கள் அடங்கியிருந்த முழுமையான வீடியோக்களை நாங்கள் ஏற்கனவே தந்திருந்தோம். இவ்வாறான நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் முதலில் 5 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்த அந்த 5 இராணுவத்தினரும் mullaitivu மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட்ட போது அவர்களில் 3 பேருக்கு விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக எதிர்வரும் 19ஆம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கான உத்தரவினை mullaitivu மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் தானா பிரதீபன் வழங்கியிருந்தார். இவ்வாறான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டிருந்த, அதாவது பிரேத பரிசோதனைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டிருந்த அவருடைய சடலம் மீதான பிரேத பரிசோதனையை யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியான செல்லையா பிரணவன் மேற்கொண்டிருந்தார். இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருந்த அந்த பிரேத பரிசோதனையிலிருந்து அந்த உயிரிழந்த நபருடைய உடலில் பாரதூரமான காயங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதற்கான தடயங்களும் பிரேத பரிசோதனையின் போது அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக அவருடைய வயிற்று பகுதியில் நீர் நிரம்பி காணப்பட்டுள்ளது. அந்த நீர் எந்த வகையான நீர் என்பது சம்பந்தமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே அது சம்பந்தமான அறிவித்தல்கள் அல்லது அறிக்கைகள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிரேத பரிசோதனையின் போது அவருடைய உயிரிழப்பிற்கு நேரடியான காரணங்கள் இதுதான் என்பதனை உறுதிப்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை குறிப்பிடுகின்றது. இதற்காக அந்த நீர் மாதிரிகள், அதாவது அவருடைய வயிற்றில் காணப்பட்டிருந்த அந்த நீர் மாதிரிகளும் அந்த காயங்கள் சம்பந்தமான, அதாவது அவருடைய உடலில் காணப்பட்டிருந்த காயங்கள் சம்பந்தமான மாதிரிகளும் பெறப்பட்டு கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது மேலதிக ஆய்வு நடவடிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அந்த மாதிரிகள் தொடர்பான ஆய்வறிக்கை வெளியிடப்பட்ட பின்னரே அந்த நபருடைய நேரடியான உயிரிழப்பிற்கு இதுதான் காரணம் என்று குறிப்பிடக்கூடியதாக இருக்கும் என்று இன்று சட்ட வைத்திய அதிகாரி வழங்கியிருந்த தகவல்களில் இருந்து தெரிய வருகின்றது. சட்ட வைத்திய அதிகாரியுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை இவ்வாறான தகவல்களுடன் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இன்று அந்த உயிரிழந்த நபருடைய உறவினர்கள் சில புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். அதாவது அந்த நபர் உயிரிழந்ததாக அடையாளம் காணப்பட்ட போது, அதாவது குளக்கரையில் இருந்து அவருடைய சடலம் அடையாளம் காணப்பட்ட போது முதல் முதலாக எடுக்கப்பட்டிருந்த புகைப்படங்களை அவர்கள் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தியுள்ளனர். அந்த புகைப்படங்களில் அந்த நபருடைய முகம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட நிலையில் காணப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக அவருடைய கண், காது, மூக்கு, வாய் போன்ற பகுதிகளிலிருந்து இரத்தம் வடிந்த நிலையில் அந்த உடலம் அங்கு காணப்படுவது அந்த புகைப்படங்கள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அந்த நபருடைய உயிரிழப்பிற்கு தாக்குதல் தான் முதன்மையான காரணம் என்பதனை வெளிப்படுத்தும் வகையிலாக அந்த புகைப்படங்கள் காணப்படுகின்றன. இருப்பினும் சட்ட ரீதியாக அவருடைய உயிரிழப்பிற்கு இதுதான் காரணம் என்பதனை கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த மாதிரிகள் மீதான ஆய்வின் பின் வெளியிடப்படுகின்ற அறிக்கை ஊடாகவே அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் அந்த நபருடைய சடலம் மீதாக இன்று யாழ் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றிருந்த அந்த பிரேத பரிசோதனைகளின் போது அவருடைய உறவினர்கள் அங்கு சமூகம் அளித்திருந்தனர். குறிப்பாக அவர்களுடைய உறவினர்கள் சம்மதத்துடன் அல்லது அவர்களுடைய உறவினர்களுடைய கண்காணிப்பின் அடிப்படையில் அந்த பிரேத பரிசோதனை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் அங்கு வந்திருந்த அவருடைய உறவினர்கள் ஊடகங்களுக்கு பல்வேறு வகையான தகவல்களை தெரிவித்திருந்தனர். குறிப்பாக அந்த இராணுவ முகாமில் நடந்த சம்பவங்கள் சம்பந்தமாகவும் அந்த நபருடைய, அதாவது தங்களுடைய உறவினருடைய உயிரிழப்பு சம்பந்தமாகவும் சில தகவல்களை வெளியிட்டிருந்தனர். அவர்கள் வெளியிட்டிருந்த தகவல்களின் அடிப்படையில் அவருடைய உயிரிழப்பிற்கு இராணுவத்தின் தாக்குதல் தான் காரணம் என்பதனை அவர்கள் உறுதிபட தெரிவிப்பதாக காணப்படுகின்றது. இவ்வாறு இன்று பிரேத பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த அந்த உயிரிழந்த நபருடைய உறவினர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
சொன்ன 7ஆம் தேதி அவர் முல்லைத்தீவில் தான் ஒட்டு சுட்டான் அந்த இடத்துல அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து 2 வருஷத்துக்கு மேலே இருக்கிறார் எங்களோட அவையோட. நாங்கள் போய் போய் வர்ற நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவன்ற அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், அந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு. ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நெடுக சொல்லிவினோம், அதுக்குள்ளே வலையில் யார் தெரிகிறது, அந்த கடலுக்கு போட்டுகளை அடிச்சுடைக்கிறது, மற்றது இப்போ இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு. அப்போ அதால் அந்த 7ஆம் தேதி அவ விட்ரோ பண்ணுறதுன்னு சொல்லி இருந்தவையா. அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு. அதால் தம்பின்ற வீடு கேம்புக்கு முன்னால் வேலைகளுக்கு கூப்பிடுறவையா. வீட்டு கூப்பிட்டு இவ வேலைகள் செய்து கொடுக்குறது, போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா. அந்த இதில் இவர் முன் வீட்டு அந்த 7ஆம் தேதி முன் வீட்டை வேலை செய்து இருக்கிறார், பெயிண்ட் வேலை. இவர் கோல் பண்ணி 3 ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்தும் கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு 5-6 பேர் போயிருக்கணும். இவர் 5 பேர் போனவ 5 பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடித்தடி தொடங்கிட்டுது.
5 பேர் போனோம்.
அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்கள், என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடித்தோடனே இவன் மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடித்தவையா. அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டானா. விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்கே தம்பியை கவனிக்கல. ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார்.
ஆமிக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, 2 பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு இடையில தேடி பாருங்கன்னு சொல்லிட்டு.
ஓ, விடியறதுக்கு இடையில நீங்கள் தேடி பாருங்க, அடிச்சு அடிக்க அவன் ஒழும்புவானுட்டு நாங்கள் நினைக்க மாட்டோம், தப்பு வானுட்டு தேடி பாருங்கன்றதையும் அவைக்கு சொல்லியிருக்கிறேன்.
நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் 12 மணிக்கு போயிட்டோம். 12 மணிக்கு போனால் army கொமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வார வரைக்கும் மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரை தான் கேளுங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க. அவரை மறைச்சி கேட்க அவர் ரங்கி வாகனத்தால் ரங்கி வெளியில் நின்று சரி உள்ளுக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் பெரிய வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார், எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லல.
அப்போ நான் இன்னொரு கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன். எங்களோட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன். அவன் என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில் விட்டு கேட்டை லொக் பண்ணிட்டேன்.
அங்கத்தைய மக்கள் சொன்னாங்க உள்ளுக்கு தான் வச்சிருக்கிறோம், பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடினாங்க இல்லை. அவர் வாய் முறைப்பாட்டில் சொல்லியிருக்கணும், அங்கே மக்களுக்கு சொல்லியிருக்கணும், 2 பேரில் ஒரு ஆளை காப்பாற்றிட்டீங்களா, ஒரு ஆளை நீங்கள் காப்பாற்றுங்க விடியறதுக்கு இடையிலன்னு சொல்லி.
8ஆம் தேதி நாங்கள் விடிய இங்கேருந்து போயிட்டோம். போன நேரத்துலேருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ளே நின்று நாங்கள் நைட்டு 8 மணி பொறுக்க நாங்கள் அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டிருந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம். நான் அதுல எல்லாம் நிற்கிறேன், அண்ணா நாங்கள் எல்லாம் அதுலேயே நிற்கிறோம். தடவி கொண்டு வேலை போட்டு
ஒட்டிச்சு தான் police ஒடிசுடான் police மத்தியானம் வந்து அப்புறம் அதுக்கு பிறகு தான் அந்த கொமாண்டரை கூட்டிக்கு வந்து அந்த எங்களோட தம்பியின் வீட்டுக்கு கூட்டிக்கின்னு வந்து அதில் வச்சு எல்லாம் விசாரித்து
அதுவும் வெறையலை, அவ வந்து வெறையலை, அவையா வெறையலை. நான் ஐசிஆர்சிக்கு வவுனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில் இருந்து மனித உரிமை குழுவுக்கு கால் பண்ணி சார் கதைச்சு தான் பிறகு இராணுவம் police எல்லாம் அதுக்கு பிறகு தான் வெளியிலேயே வந்தவ.
அதுக்கு பிறகு எங்களை தம்பியின் வீட்டுக்கு வந்து தாங்கள் இப்படி செய்த அப்படின்னு போலீஸ்காரர் சொன்னது. மத்தியம் இந்த பின்னேரம் மட்டும் பாருங்க, பார்த்துட்டு இரவு போல் நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது, குளத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த விலை போட்ட அண்ணா இரவு 12 மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும். இரவு அந்த 12 மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அங்கே மக்கள் சொன்னதை. பிறகு விடியப்புறம் 6 மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக 15 ஆமிக்காரர்கள்கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்களாம். அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்கால
இவங்களை வச்சு கொண்டு இருந்துட்டு தான் விடிய ஒரு சாமம் ஒரு விடியப்புறம் இதாக தான் போட்டிருக்கிறேன்.
அடி காயங்கள் இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது, இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது.
கம்பியில் ஃபுல்லாக எல்லாம் காயமாக தான் இருக்குது.
எந்தெந்த பகுதியில் காயம் இருந்ததை கண்டனீங்க?
முகத்தில் எப்படியே காயம் இருக்குது. எங்கள்கிட்ட வீடியோ இருக்குது, நாங்கள் உடனே எடுத்த வீடியோ கிடக்குது. முகத்தில் காயம் இருக்குது.
அப்படியே முழுசாக வீடியோ எல்லாம் இருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாக பேஞ்சிருக்கு. அங்கே ஃபோட்டோவில் எடுக்கலாம் அமர்த்தி பார்த்தவங்க மற்ற கண்ணுக்களால் ரத்தம் வந்துருக்கு, முகத்துக்களால் ரத்தம் வந்துருக்கு.
கம்பியால் எல்லாம் குத்தின அடையாளம் எல்லாம் இருக்கு.
இதுக்கு எங்களை சந்திக்கும் நியாயம்.
நீதி கிடைக்கணும், எங்களோட தம்பிக்கு நீதி கிடைக்கணும். அதே நான் அந்த இராணுவத்தை நம்பித்தானே அந்த ஒட்டு சுட்டான் police அந்த இராணுவத்தை நம்பித்தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளோ இருந்தவ. அப்போ அப்படி இருக்கேக்க நீங்கள் கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு.
நான் அதுக்கு முன்னம் சார் எங்களுக்கு அங்கே ஊர் மக்கள் நீங்கள் உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து போனாங்க. எங்களுக்கு அங்கே நடவடிக்கை தெரியாது. ஆமியை பிரிச்சாண்டு போங்க உள்ளுக்குன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அப்படி அத்துமீறி போகலாதுன்னு சொல்லி நாங்கள் பிறகு அவங்க எங்களை தோண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களேன்னு சொல்லி நான் எங்களுடைய ஆக்களுக்கு சொன்னேன், நீங்கள் ஒரு தரம் உள்ளுக்கு போக வேண்டாமல். அதுக்கு பிறகு அந்த பொடி எடுத்து நாங்கள் வெளியில் வந்த பிறகு அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை பூந்து அவளை ஆமிக்காரலையும் பிடிச்சி அடித்து பிரச்சனை பட்டு தான் இவ்வளோ பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கணும்.
ஏன் உங்களுக்கு அந்த தர்க்கம் வந்ததுன்னு எதிர்பார்க்குறேன்.
என்னென்னா
உங்களுக்கு அந்த பிரச்சனை ஏன்?
அது என்னென்னு சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து அங்கே கேம்ப் இருக்கக்கூடாது எடுக்க சொல்லி, அப்போ அதால் கொஞ்சம் எதிர்ப்பு இவைக்குள்ள எதிர்ப்பால் அந்த குளமும் கேம்பும் வந்து ஒன்றா இருக்கிறபடியே ஆமிக்காரருக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை.
அந்த கேம்பை எடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனையா அங்கே ஊர் ஆக்களோட பிரச்சனையா
அந்த
ஏன்னா அங்கே மக்கள் சொல்லி இருக்கிறான்.
மக்கள் சொன்னபடியே அப்போ அந்த 7ஆம் தேதி அவன் விட்ரோ பண்ணினவையா.
இந்த 7ஆம் தேதியில் இப்போ விட்ரோ பண்ணினோம், எல்லாம் சாமான்கள் எல்லாம் பிடுங்கி தான் வச்சிருக்கிறாங்களா. அப்போ இவங்களை அந்த டைம் வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
அண்ணா இவர் தம்பிக்கு இவர் மூத்த அண்ணா, நான் அக்கா, மூத்த அக்கா. எனக்கு சுமல் டெலசா, அண்ணாக்கு எதிர்மென்ன சிங்கம் செந்தில்ராஜ்.
பொன்னுசாமி லோகசிங் என்ற பேர், muththayankaddu ஜீவநகர். இப்படி 7ஆம் தேதி பின்னால் நான் 7ஆம் தேதி பின்னால் 3 மணிலேருந்து கோல் வந்துக்கிட்டு இருந்தது.
சத்தமாக
அப்போ கோல் வர அப்போ எங்களை மகன் ஃபோனில் தான் கோல் வந்து அப்போ என்னத்துக்குன்னு கேட்டேன். அப்பா army எடுக்கிறேன் என்னத்துக்குன்னு கேட்க இப்படி தகரம் தாரேன்னாங்க வர சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பேசாமல் இருங்க வீட்டுன்னா. அப்போ எங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைக்கு 31 நடந்தால் அப்போ வேலைக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அங்கே வேலை செய்யக்கூடிய இவங்க போன இடத்துக்கு தான் இருந்தாங்க இருக்கு. அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லி நான் வந்து போய் 5 மணிக்கு போய் நாங்கள் எல்லாருமே குளித்தோம். வேலை செஞ்சாங்க இந்த பொடி எங்களோட மகன் மாதிரி மருமகன் மாதிரிலாம் போய் குளிச்சுட்டு வந்தோடனே நான் வந்து சொன்னேன் அவங்ககிட்ட சொன்னேன் வாங்க 31 கிட்ட போய் பந்தல் போடுறாங்க வாங்க பந்தல் போட போவோம்னு சொன்னேன். இவங்க நான் வரும்பொழுது 3 4 5 பேரும் போயிட்டாங்க. போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன், சத்தம் கேட்க நானும் ஓடினேன். ஓடி போய் இன்னொரு பொடியனை கூட்டிகிட்டு ஓடி போவேன். அப்போ வள்ளத்தை எடுத்துக்கிட்டு அப்போ அந்த பொடி என்ன வந்த பொடியன்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்துல சத்தம் கேட்கு வாங்க வள்ளத்தை எடுத்துகிட்டு போவோன்னு வள்ளத்தை எடுத்துகிட்டு போவேன். அங்கே ஒருத்தருமே இல்லை. போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் நீ தனியாக போய் நீ வள்ளத்தை கொண்டு அங்கால விட்டு நாம எங்களையும் விரட்டினேன். அந்த வள்ளத்தில் லைட்டை பிடிச்சி தூசந்தில் பேசி கூப்பிட்டேன். எங்களையும் கூப்பிட நாங்கள் கிட்ட போகலை. அடிப்பான்னு நாங்கள் கிட்ட போகலை. கிட்ட போகாமல் வள்ளத்தை கொண்டு அங்கால விட்டு நான் தட்டை தனியாக நீஞ்சி குளத்துல நீஞ்சி எல்லாம் வந்து பார்த்து நாங்கள் அது எங்களுக்கு நின்றாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காடெல்லாம் போய் தேடி பார்த்தேன். 2 மணி மணி நான் தேடி பார்த்துட்டு வந்து போல சொன்னேன் நான் ஆளை காணையில் போலீஸுக்கு அறிவிங்கன்னு சொல்லி போலீஸுக்கு அடுத்தோடனே police சொன்னிச்சு நீங்கள் வந்து என்ட்ரி போடுங்க, விடிய வந்து என்ட்ரி போடுங்க. அப்போ 8 மணிக்கு நாங்கள் போய் இங்கே திரும்பி தேடி பார்த்துட்டு 8 மணிக்கு நாங்கள் police என்ட்ரி போகல. police என்ட்ரி எடுக்கலை. என்ட்ரி எடுக்காமல் இந்த அவர் என்ட்ரி எடுக்கிறது இங்கே வந்தார். குளத்தை பொடி அங்கே அடிப்பா இந்த நடந்த பிரச்சனை இருந்ததுக்கு வந்தார் பொடி பார்க்குறதுக்கு, இந்த ஆளை பார்க்குறதுக்கு வந்து பார்த்து சொன்னார். அப்போ போனாக்களை வந்து விசாரிச்சு சொன்னார். ரைட் வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் இந்த மாதிரி நான் வாக்குமூலத்தை விடுறோம். கொண்டு விசாரிச்சுட்டு வந்த பிறகு இப்போ இந்த அவங்க போலீஸாக சொன்னார், நீங்கள் இறங்கி பாருங்கள் தண்ணிக்குள்ளன்னு சொல்லி. எங்கள் அங்கத்தவரெல்லாம் சேர்ந்து முத்தியான குளத்தில் ஒரு 500 10,000 வலை போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம். 5 பின்னர் 6 மணி மட்டும் இழுத்து பார்த்தோம். இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு ஏழா இப்போ சொன்னாங்க இது இராணுவத்தால் தான் இருக்கும், வேறு அதெல்லாம் இல்லை, குளத்தில் இல்லைன்னு சொல்லி முதல்ல அங்கத்தவரன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் சொல்லி இராணுவத்தால் தான் ஆள் வச்சுருப்பாங்க, நீங்கள் இராணுவத்தில் இருக்கிறவங்க நாங்கள் சொன்னோம். நாங்கள் சொல்ல அவங்க சொன்னாங்க நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கத்தவரெலாம் சேர்ந்து குளத்தில் ஒரு ஒரு ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை, ஆள் வர இல்லை. சரியாக 6 மணிக்கு ஒரு எங்கள் அங்கத்தவர் ஒரு பொடி எங்களை பொடியும் போகக்கூட army ஒரு 12 15 பேர்த்துக்கிட்ட army கொண்டு வந்து போட்டுவிட்டு இந்த வாங்க பொடி அடைஞ்சு கிடக்குன்னு சொல்ல போய் பார்த்துனாங்க. பொடி அடைந்தா பொடி கரையில் தான் கிடந்தது. ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுட்டு குப்பை வெயிலில் போட்டுட்டு தான் காயம் ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக பார்க்குறேன்.
காயங்கள் எங்கே கிடந்தது
அந்த முகத்தில் முகத்தை பார்த்தோன்னே அவங்க அவன் தெரியும் நாங்கள் கண்டுருவோம்னு சொல்லி தான் குப்பரை பொடியை போட்டு போனது. ஆனால் இவ்வளோ தண்ணிகள் தான் இருந்தது. அந்த இடத்துல தான் எல்லாருமே நின்றோம் நாங்கள். அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல
அந்த இடம் வந்து சும்மா முகங்கழுவுற இடம். அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டருக்கு மேலே தேடி இருக்கின்றோம். விலை போட்டு தேடினோம். அவடத்துக்கு போகையில் அந்த சைடில் குப்பரை கொண்டு வந்து போட்டு கிடந்தோம்.
தாழ்வமும் இல்லை, இப்படி இவ்வளோத்தோட தான் நிற்கிது தண்ணி.
சால்வமும் இல்லை. ஆனால் இவங்க தான் தகரம் தாரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் இந்த சரி செஞ்சுருக்கா ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் நடக்கல.
அண்ணாக்களுக்கெல்லாம் இவ்வளோத்தோட தான் நிற்கிது.
அந்த முன்னொரு பொடி எனக்கும் அடித்து அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கார், மாஞ்சல் ஆஸ்பத்திரியில் இருக்கார்.
அவரை இழுத்து பிடிச்சி பறிச்சு கொண்டு வந்துட்டு நான் அம்மாக்கள்
அவர்.
அவருக்கு ஹாஸ்பிட்டலில்.
நின்ற ஆக்கள் எல்லாரும்.
பறிச்சுட்டு வந்துட்டோம். அந்த பறித்த வீடியோ தான் அந்த ஆமிக்காரர் பறித்து அந்த ஃபோனை சுழட்டி எறிகிற அதில் இருந்த வீடியோ தான் அந்த வீடியோ.
நானும் இவரை பறிக்க நான் என்ன வள்ளத்தை எடுத்துகிட்டு போனால் இவர் தண்ணிக்குள்ளேருந்து போகிறாரு, தண்ணிக்குள்ளே நீராரு, தண்ணிக்குள்ளே. நான் வள்ளத்தை எடுத்துகிட்டு போனேன். இந்த பொடியை நான் பறிக்க கூட நான் நினச்சேன் வள்ளத்தில் அது வள்ளத்தை எடுத்துகிட்டு போனால் இவர் எங்கள் தண்ணிக்குள்ளே நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போதே என்னையும் தூசனில் லைட்டை பிடிச்சி கூப்பிட்டார். நான் பார்த்து எனக்கு அடிக்க போகிறேன். நான் கொண்டே வள்ளத்தை அங்கே விட்டு நான் தண்ணி தட்டு தனியாக நீஞ்சி வந்தேன். நான் குளத்தில் நீஞ்சி வந்து அந்த இடத்துலேருந்து நான் பார்த்தேன், எல்லா இடமும் பார்த்தேன். அந்த இடம் ஒரு இடமும் இல்லை. சரி தான் நாங்கள் வந்தோம். வந்து விடிய தான் நாங்கள் அண்ணன் நைட்டு விடிய தான் பொடி 6 மணி தான் கண்டோம் நாங்கள் பொடி.
இவ்வாறான கருத்துக்களையே அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தனர். மேலும் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக mullaitivu மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் தானா பிரதீபனின் உத்தரவுக்கமைய விசாரணைகளை மேற்கொண்டுள்ள ஒட்டிசுட்டான் போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் பல்வேறுபட்ட தரப்பினரிடம் வாக்குமூலங்களை பெறுகின்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக உயிரிழந்தவருடன் அந்த படைமுகாமிற்கு சென்றவர்களிடம் வாக்குமூலங்களை பெறுகின்ற நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு மேலாக கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அந்த 3 இராணுவத்தினரிடம் இருந்தும் வாக்குமூலங்களை பெறுகின்ற நடவடிக்கைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு பெறுகின்ற அந்த வாக்குமூலங்களிலிருந்து இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெறும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு இந்த சம்பவம் தொடர்பிலாக போலீசார் முன்னெடுத்து வருகின்ற விசாரணைகள் சம்பந்தமாகவும் அவர்கள் பெறுகின்ற வாக்குமூலங்களில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் வெளியிடப்படும் போது அதனையும் நீங்கள் நமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம். இவ்வாறான நிலையில் mullaitivu இந்த muththayankaddu சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA sumanthiran இன்று ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தியிருந்தார். கொழும்பில் நடத்தியிருந்த இந்த ஊடக சந்திப்பில் MA sumanthiran பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும், இந்த சம்பவத்திற்கு முதன்மையான காரணமாக கூறப்படுகின்ற இராணுவத்தினர் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும், இந்த சம்பவத்திற்கும் செம்மணி மனித புதைகுழி சம்பவம் போன்ற அனைத்து சம்பவங்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள அதிகரித்த இராணுவ பிரசன்னமே காரணம் என்றும் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தினை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு தழுவிய பாரிய ஹர்த்தால் போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த mullaitivu muththayankaddu சம்பவம் தொடர்பிலாக இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்து இருக்கக்கூடிய தகவல்கள் இவையாகத்தான் உள்ளன. இந்த சம்பவம் தொடர்பிலாக மேலதிகமாக வெளியாகின்ற தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.